ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான மாலை தாங்க பார்க்க போகிறோம், எப்படி கட்டுறது அப்படின்ட்டு. நானும் இந்த ஒரு வாரமாங்க வீடியோ போடலாம் போடலான்னு பார்க்குறது ஏதோ ஒரு வேலை வந்துடுதுங்களா, முடியாமையே போயிடுது. அதுவும் இந்த ஒரு வாரமாக வீடியோ போடாமல் விட்டதுனால இது ஒரு ரொட்டீனே மிஸ் ஆன மாதிரி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி என்ன ஆனாலும் வீடியோ எடிட் பண்ணி போட்டே ஆகணுன்ட்டுங்க ஃபுல்லாக எடிட் பண்ணிவிட்டு இப்போ தான் வாய்ஸ் ஓவர் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாலை வந்து ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட பொண்ணுக்குங்க. அவங்களுக்கு வந்து ரிசப்ஷனுக்கு வந்து மாலை கட்டி தரீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்குமே கொஞ்சம் சேலஞ்சிங்காக தாங்க இருந்தது. ஏன்னா அவங்க வந்து கிறிஸ்டியன் வெட்டிங்களா, அதனால் வந்து ஃபுல்லாக ஒயிட்டில் தான் வேணும் அப்படின்னாங்க. ரெண்டு மூணு மாடல் அனுப்பியிருந்தாங்க சம்மங்கி பூலெல்லாம் சொல்லி. நான் வந்து சம்மங்கி பூ மாலை வந்து இங்கே யூஎஸில் வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து இந்தியாவிலேருந்து வருது இல்லைங்களா, அது ரொம்ப நேரம் தாங்கிறது இல்லைங்க. ஏன்னா அதுவே கிட்டத்தட்ட ஒன் வீக் வந்து பேக் பண்ணி வந்து அதுக்கப்புறம் இங்கே ஒரு நாலஞ்சு நாள் வச்சு நம்ம மாலை போடும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரம் வாடிடும். அதனால் அவங்க வந்து ஒயிட்டில் எந்த பூவாக இருந்தாலும் ஓகே அப்படின்னாங்க. நான் வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருந்தேங்க. இந்த கார்னேஷியாவும் அப்புறம் இந்த ஜிப்சி இருக்குது பாருங்கள், அது ரெண்டுமே கொடுத்துருந்தேன். உங்களுக்கு எந்த பூ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், நம்ம அதில் வந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த கார்னேஷியாவே சூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. அதில் வந்து சின்ன சைஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து மாலை ரொம்ப தின்னாக இருக்கணும், ரொம்ப குண்டாக இருக்க வேண்டாம் அப்படின்னாங்க. சரின்ட்டு பூ வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் பூ வந்து நம்ம மாலை கோத்தோம் அப்படின்னா நல்லா சின்னதாக தாங்க வரும், ரொம்ப திக்காக வராது. ஸோ அதுக்காக வந்து என்ன பண்ணேன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது பொக்கே கிட்ட வாங்கிட்டேங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன கார்னேஷியா பூ வந்து ஒரு சிலது வந்து விரியாமையே இருக்குங்க அந்த மொட்டு. அதனால் எப்படி பூ இருக்குன்னு நமக்கு தெரியாது. எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நான் திருப்பி கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்கன்ட்டு ஒரு இருபது பொக்கே வாங்கிட்டேங்க ரெண்டு மாலைக்கு. மாலைக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து நல்லா விரிஞ்சிருக்கிற பூ மட்டும் தாங்க எடுக்கணும். அந்த காம்பு வந்து பாருங்களேன், கரெக்டாக அந்த எண்டில் வர அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த பூவோட ப்ளஸ்ஸே என்னென்னா சீக்கிரம் வாடவே வாடாதுங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது இங்கத்த கிளைமேட்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ஊருக்கு ஒரு நாலு நாளைக்கு தாங்குதுன்னா இங்கே ஒரு சேர்த்து ஒரு மூணு நாள் சேர்த்து ஒரு ஏழு நாளைக்கே தாங்குங்க. அந்தளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இந்த பூவு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் காம்பினேஷன் வந்து ஒயிட்டு க்ரீனு கோல்டு கலருங்க. அவங்க வந்து அந்த சம்மங்கி பூவில் ஒரு மாடல் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதே ரெப்ளிகா பண்ணலாம், ஆனால் பூ மட்டும் வேறு அப்படின்னு சொல்லிட்டுங்க. இந்த குட்டி பட்டன் ரோஸ் இருந்ததுங்க, இந்தியாவிலேருந்து வரும்போதே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்மஸ் இலை இருந்ததுங்களா, எங்கள் ஃப்ரெண்டோட வீட்டில் பேக்யார்டில் இருந்தது, அந்த இலையுமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா அந்த இலை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ராக்ரன்ஸ் கொடுக்குங்க. அதுவும் அந்த இலையை வந்து லைட்டாக தொட்டுட்டு மோந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு மணமாக இருக்குங்க. சரி, மாலைனாவே எனக்கு வந்து நான் யூஸ்வலாகவே சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த சம்மங்கி பூ மாலைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது கல்யாண வீட்டிலலாம் ஒரு வாசம் கொடுக்கும் அப்படின்ட்டு. ஸோ அந்த ஃப்ராக்ரன்ஸ் நம்ம கொண்டு வர முடியாது. ஸோ இந்த இலையை வச்சு நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க இதை தான் ட்ரை பண்ணலான்ட்டு எடுத்து வச்சுருந்தோம். பாருங்கள், பூ வந்து ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. நூல் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நம்ம ஊர்லாம் நோட்டு தைக்கிறதுக்குன்னு ஒரு நூல் இருக்குங்க. எல்லா ஸ்டேஷ்னரி ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். ஈவன் வந்து இந்த ஃபேன்சி கடையிலையுமே கிடைக்குங்க. நோட்டு தைக்கிற நூல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்குதுங்க. வேறு எந்த திக்கான நூலுமே யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து அதுதாங்க வச்சுருக்கிறேன். ஊசியுமே பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் திக்கான ஊசி தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பூ வந்து ஃபுல்லாக கோக்க தாங்க போகிறோம். இந்த குட்டி குட்டி பட்டன் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்தியாவிலேருந்து வரும்போதே எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. இங்கேயும் இருக்கும்னு நினைக்கிறேன், அமேசானில் இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வாங்கினேன் அப்படின்னா சேலம் பூ மார்க்கெட் இருக்கு இல்லைங்களா, அந்த பூ மார்க்கெட்டுக்குள்ளே போனீங்கன்னாவே ஆர்டிஃபிஷியலுக்குனே நிறையா தனித்தனி கடை இருக்குதுங்க. அங்கே போனோம் அப்படின்னா நம்ம பல்காக எத்தனை பேக் வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ நான் வந்து அங்கே தான் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அதுவும் அந்த போலன் ஃப்ளவர்லாம் வந்து நிறையா வந்து வேணி மாதிரி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா ஆர்டிஃபிஷியலில், அதுவுமே சேலம் பூ மார்க்கெட்டில் கிடைக்குங்க. செவ்வாப்பேட்டையிலையும் இருக்கும். சேலம் பூ மார்க்கெட்டுக்குள்ளே போனீங்கன்னா நிறைய பூக்கடை இருக்குங்க. தனித்தனியாக நம்ம ஊர் உழவர் சந்தை மாதிரியே தனித்தனி கடையாக வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஆர்டிஃபிஷியலுக்குனேங்க ரெண்டோ மூணு கடையும் இருக்குங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இல்லாத ஐட்டமே இருக்காது, நல்லா பல்காக நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் வேணும்னா அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். மாலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊசி வந்து கொஞ்சம் நீளமாக எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா பூ வந்து கொஞ்சம் திக்காக கோத்து கோத்து இழுத்துக்கலாம் அப்படின்ட்டு. என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக மல்லிகைப்பூ சன்னமல்லி எல்லாமே கோப்போம் இல்லைங்களா, அதே மாதிரியேங்க. பட் இது வந்து கார்னிஷாக கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால ப்ளஸ் மாதிரி கோத்துக்கிட்டே வந்துடணுங்க. ப்ளஸ் மாதிரி கோத்தோம்னாவே கரெக்டாக அது ரவுண்டு வந்து கவர் ஆகிடும். ஏன்னா பூ வந்து அந்த மேலே விரிஞ்சிருக்கிறதுக்கு அந்த ப்ளஸ் மாதிரி வச்சோம்னாவே கரெக்டாக ஒரு ரவுண்டு ஃபார்ம் ஆகிடுங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோன்னா கொஞ்சம் வந்து ஒயிட்டு வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கிறிஸ்மஸ் இலை க்ரீன் இருக்கு இல்லைங்களா, க்ரீன் கொஞ்சம் வச்சுட்டு அந்த பட்டன் ரோஸ் வச்சுட்டுங்க. எகெயின் க்ரீன் வச்சுட்டு பட்டன் ரோஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் க்ரீன் வச்சுட்டு ஒயிட் வச்சுட்டேங்க. ஸோ காம்பினேஷன் வந்து அந்த ஒயிட்டு க்ரீனு கோல்டு கலருங்க ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண பொண்ணு வந்து ரொம்ப பர்டிகுலராக எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தாங்க. அதுவும் மாலை கட்ட ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக கட்டி கொடுத்துடணும், ரொம்ப ஆசையாக இருக்காங்க அப்படின்ட்டு தான் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது. மாலை கட்டி முடிச்சதுக்கப்புறமும் அவங்கக்கிட்ட கொடுத்து அடுத்த நாள் வந்து ரிசப்ஷனுக்கு போட்டுட்டு அவங்க ரிவ்யூ சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடுங்க. ரொம்ப அழகாக இருக்குன்னாங்க. எனக்குமே மனசுக்கு வந்து அவ்வளோ நிறைவாக இருந்ததுங்க. அந்த வேலை செஞ்ச அலுப்புலாம் வந்து எங்கே போச்சுனே தெரியலன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. அதுவும் மாலை ஹைட் வந்து பார்த்திங்கன்னா இது சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா மாலை வந்து எனக்கு ஒன்றரை அடி தான் வேணும், ஒன்றரை அடிக்கும் லைட்டாக சேர்த்தி வேணும், கழுத்தில் இருக்கிற பீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே இந்த மெஷர்மெண்ட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மெஷர்மெண்ட்லாம் அளந்தளந்து நம்ம கட்டுறதே பெரிய வேலை தாங்க. நான் யூஸ்வலாகவே கொஞ்சம் குத்து மதிப்பாக தான் மாலை வந்து கட்டுவேன். அதுவும் உங்கள் மாலைக்கு போய் நான் மெஷர்மெண்ட் எடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு இந்த ஷார்ட்னஸே போதும் ஆண்டி, எனக்கு பெருசு வேண்டாம் அப்படின்னாங்க. எப்பட்றா இவ்வளோ குட்டியாலாம் மாலை போடுறது, இல்லை குட்டி நல்லா இருக்காது, கொஞ்சம் பெருசாகவே போட்டுக்கலாம் அப்படின்னு. இல்லை இல்லை இங்கே வந்து இப்படி தான் போடுவாங்க, எனக்கு அந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னாங்க. சரி எப்படி வருமோ என்னவோ தெரியல அப்படின்ட்டு தான் ஆரம்பித்தோம். பட் ரொம்ப நல்லா வந்திருந்ததுங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணேன்னா அவங்க வந்து மாலை வந்து ஒன்றரை அடிக்குன்னு சொல்லியிருந்தாங்களா, ஒன்றரை அடிக்கு கொஞ்சம் சேர்த்து சொல்லியிருந்தாங்க.
ஸோ என்ன பண்ணேன்னா மூணாக டிவைட் பண்ணிக்கிட்டேங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டும் லாஸ்ட்டு பார்ட்டும் ஒயிட் வச்சுக்கிட்டேங்க. சென்டர் பார்ட்டில் தான் அந்த க்ரீன் கலர் லீஃபும் அந்த ரோஸ் இருக்கு இல்லைங்களா, ஆர்டிஃபிஷியல் ரோஸு, ஸோ அதுவும் வைக்கும்போது பார்த்திங்கன்னா சென்டர் பார்ட் வந்து ஃபுல்லாக அதை கவர் பண்ணிக்கிட்டோங்க. ஸோ அந்த மூணு மெஷர்மெண்ட்டாக பிரித்ததில் வந்து கரெக்டாக டிவைட் பண்ணிக்கிட்டே வந்துட்டேங்க. மெஷரிங் டேப் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கே எடுத்து வச்சதுனால ஒரு ஒரு சைடும் அதில் வச்சு வச்சு கோக்குவோங்க. நாலு சைடுமே வந்து ஈவனாக வந்துருச்சுங்க, எக்ஸ்ட்ரா வரவே இல்லை. ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக வந்து மாலை கட்டுற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்ததுங்க. பட் என்னென்னா அவங்க வந்து நிறைய ரெக்குயர்மெண்ட்லாம் சொல்லும்போது எப்படி இப்படிலாம் பண்ணுறது, பர்ஃபெக்டாக பண்ணிவிடுவோமா அப்படி இப்படின்னு நிறைய இருந்ததுங்க. பட் ஆனால் என்ன ஆயிடுதுன்னா நம்மளே அறியாமல் கொஞ்சம் வந்து ப்ரொஃபஷனல் சைடு போகிற மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ பர்ஃபெக்டாங்க அந்த மெஷரிங் டேப்பில் ஒரு இன்ச்சு கூட சேர்த்தி வராமல் கரெக்டாக அந்த அளவே தான் கோத்துட்டு இருந்தோம். கொஞ்சம் சேர்த்தி வந்துட்டா கூட என்ன பண்ணுறதுன்னா அந்த பூவை எடுத்துறதுங்க. அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக தான் பண்ணிட்டு இருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றரை அடியில் ஒரு பார்ட்டுங்க. ஒரு பார்ட்டு ஒயிட் வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம க்ரீன் வைக்கணும் இல்லைங்களா. நான் கோத்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா அந்த நூலில் வந்துங்க பூ கட்டுற நூல் இருக்கு பாருங்க, கரெக்டாக அந்த பூவோட எண்டில் வந்து நம்ம வந்து நார்மலாக முடி போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ரெண்டு முடி நல்லா டைட்டாக போட்டுக்கிட்டேங்க. அந்த மாதிரி டைட்டாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா தான் மாலை சுற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூல் வந்து அந்த மாலை சுற்றுறதுக்கு வேணும் இல்லைங்களா. ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் வந்து நம்ம ஊசியில் வந்து மாலை கோத்தோம் இல்லைங்களா, அந்த நூலையும் நம்ம வச்சுக்கலாம் பேஸாக. பட் சுற்றுறதுக்கு ஒரு நூல் வேணுங்கிறதுக்காக பூ கட்டுற நூல் ஏதோ ஒரு நூலுங்க, மெலிசாக இருக்கிற நூல் வந்து வச்சுக்கலாம். கிறிஸ்மஸ் இலையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த மாலையோட ஹைட்டுக்கு நம்மளால் கட் பண்ண முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா மாலைக்கு வந்துங்க அதே மாதிரி லெஃப்ட் கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையை வந்து பிடிச்சிக்கணும். நூல் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலைக்கு மேலே சுற்றி அடியில் கொண்டு வந்து விட்டணுங்க. ஸோ இதே மாதிரி ஒரு ஒரு இலையும் நீங்கள் வைக்கும்போது எந்த இலையை வந்து நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த இலையை மட்டும் தான் நீங்கள் கையில் பிடிச்சிருக்கணுங்க. அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டே நீங்கள் சுற்றிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அதுவே சர்க்கிளாக ஃபார்ம் ஆகிக்கிட்டே வந்துருங்க. நீங்கள் வந்து எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கட்டி முடிச்சதுக்கப்புறங்க மாலையோட ஹைட் இருக்கு இல்லைங்களா, அந்த கீழே வந்து ஒயிட் கலர் கார்னிஷாக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஹைட்டுக்கு வந்து மேலே இருக்கிற இலையை வந்து ஈவனாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் முன்னாடியே கட் பண்ணிவிட்டு நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா அது ஈவனாக வரவே வராது, கொஞ்சம் முன்ன பின்ன வர மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இலையை கட் பண்ணும்போதே கொஞ்சம் சேர்த்தியே கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட்டி முடிச்சுட்டு அப்புறமா எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த இலை வந்து உண்மையாலுமே ரொம்ப வாசமாக இருந்ததுங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மிச்சமாக இருந்ததுங்களா கொஞ்சம் இலை வீட்லேயே ரொம்ப நாள் கடந்ததுங்க. அப்பப்போ போகிற வரப்பெல்லாம் எடுத்து எடுத்து மோந்து பார்த்துட்டே இருப்பேன். அவ்வளோ நல்லா இருந்தது. வீடே ஒரு மணமாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஸோ இங்கே இலை வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸ் வந்து நான் வந்து கட்டிக்கிட்டேங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டன் ரோஸ் இருக்கு இல்லைங்களா, அதுவே வந்து பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா காம்பு வந்து நல்லா நீளமாக தான் கொடுத்துருந்தாங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுற மாதிரிலாம் இல்லைங்க. அது வந்து பாருங்கள் அந்த மாலைக்கு இந்த இலைக்கு எல்லாமே ஈவனாக இருக்குது.
பட்டன் ரோஸ் வைக்கிறதுக்கு முன்னாடிங்க இலையை வந்து நான் ஃபஸ்ட்டு அந்த இலையை வந்து பூவோட அதுக்கு தகுந்த மாதிரி ஹைட்டுக்கு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு தான் அந்த ரோஸ் வச்சேங்க. ஏன்னா அப்போ தான் அந்த மாலையை பார்க்கும்போது எல்லாமே ஈவனாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி தாங்க ரோஸ் வைக்கும்போதும் நம்ம அந்த ரோஸை மட்டும் கையில் பிடிச்சிக்கணும். அந்த நூல் வந்து மேலாப்பில் சுற்றி அடியில் இழுத்தீங்க அப்படின்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அப்படியே ஒரு ஒரு பூவாக நீங்கள் சுற்றி வந்துட்டே இருக்கிறதுக்கு என்ன ஆகும்னா அப்படியே சர்க்கிள் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கும். நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லிட்டேங்க மாலை எப்படி கட்டுறது அப்படின்ட்டு. ஸோ நான் உங்களுக்கு வந்து வேணும்னா நான் பழைய வீடியோவுமே ரெஃபரன்ஸ்க்கு வந்து அனு அனுப்புகிறேன். என்னன்னாங்க, இது ஃபஸ்ட் டைம் வந்து வரவே வராது. நீங்கள் கட்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா பழகிடுங்க. இதுவே நான் வந்து பர்ஃபெக்டாக கட்டினான்னு கேட்டால் எனக்கே தெரியல தான். அது சின்ன வயசில் கற்றுக்கிட்டது. அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தத்தி தத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நல்லா வருதுன்னு நினைக்கிறேன். இன்னுமே கொஞ்சம் நல்லா பர்ஃபெக்டாக அந்த பூ கட்டவங்களாம் பார்த்திங்கன்னா இன்னுமே ரொம்ப அழகாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேங்க. இந்த பூ வந்து பட்டன் ரோஸ் வந்து ரெண்டு லேயருங்க. கரெக்டாக ரெண்டு லேயர் மட்டும் கட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா அந்த க்ரீன் கலர் லீஃப் இருக்கு இல்லைங்களா, கிறிஸ்மஸ் இலை, அதை மறுபடியும் ஒரு லேயர் கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு லேயர் வந்து இந்த கோல்டன் கலர் பட்டன் ரோஸே கொடுத்துட்டாங்க. ஏன்னா நிறைய பட்டன் ரோஸ் கொடுத்துருந்தோம் அப்படின்னா நடுவில் வந்து க்ரீன் கொடுத்தோன்னா ஒரு வேரியேஷன் இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணோங்க. நல்லா வந்திருந்தது. இந்த பட்டன் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு, அதுக்கப்புறம் ரெட்டுங்க, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு கலர் வாங்கிட்டு வந்திருந்தேன். அங்கே கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கலர் வச்சுருக்குறாங்க. நல்லா பெரிய பெரிய பேக்கெட்டில் வந்து பல்க் பல்காக வச்சுருக்குறாங்க. வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம் போல இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சேலம் பூ மார்க்கெட்டுக்குள்ளேயே மாலை கட்டுறாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருமே வந்து அவங்ககிட்ட தான் போய் வாங்கிட்டு வராங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளேயே கடையில் வச்சுருக்கிறனால வேணுங்கிறப்பெல்லாம் என்ன கலர் வேணும்னு கேட்குறாங்களோ அப்படி வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கட்டிக்கிறாங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இதெல்லாம் போய் ஒன்று ஒன்று எக்ஸ்ப்ளோர் பண்ண பண்ண தான் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து தனியாக வாங்கலாம் அப்படிங்கிறதே தெரியுது. நமக்கு வெளியில் வந்து கரெக்டாக டைரெக்டாக கடையில் வாங்குறோம் இல்லைங்களா, அதை பற்றி தெரியறதே இல்லை. உள்ளுக்குள்ளே ஒன்று ஒன்றா டீப்பாக போக போக தான் ஒரு ஒரு நுணுக்கமும் நமக்கு தெரியுதுங்க. இந்த இலை பாருங்க, இப்போ வந்து ரோஸ் வந்து ரெண்டு லேயர் கட்டி முடிச்சதுக்கப்புறம் இலையை வந்து மறுபடியும் அதே மாதிரி சுற்றிக்கிறதுங்க. நான் என்ன பண்ணேன்னா அந்த இலை வந்து பிரான்ச் இருக்கு இல்லைங்களா, ஒரு ஒரு பிரான்ச்லேருந்தும் அப்படியே அந்த இலை இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டே வந்துட்டேங்க. பெருசாக தான் இருந்தது. சென்டரில் வந்து நூல் சுற்றுற மாதிரி வச்சுக்கிட்டேங்க. ஸோ ரெண்டு சைடுமே கட் பண்ணிக்கலாம். பட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கிளும் சீக்கிரம் ஃபார்ம் ஆகிடும் இல்லைங்களா. ஒரு சைடு மட்டும் வச்சுட்டே வந்தோம்னா ரொம்ப நேரம் வந்து அந்த சர்க்கிள் ஃபார்ம் ஆகிறதுக்கு லேட் ஆகும் அப்படின்ட்டுங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா சென்டரில் வந்து இந்த நூல் சுற்றுற மாதிரி ரெண்டு சைடு இலை வந்து ஈவனாக இருக்க மாதிரி நல்லா நீளமாக பெருசு பெருசாக எடுத்துங்க. ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டேங்க. ஸோ பார்க்குறதுக்கும் வந்து அழகாக இருந்தது, வேலையுமே நமக்கு ஈஸியாக இருந்ததுங்க. ஸோ நம்ம மெஷர் பண்ணி நம்ம மாலை கட்டுறோம் அப்படின்னா நமக்கு பழக்கம் இல்லாதனால கொஞ்சம் நிறைய டைம் எடுக்கிற மாதிரி தாங்க இருக்கும். புதுசாக பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேகை இருக்கு இல்லைங்களா, அந்த க ஆள்கட்டி விரலில் அந்த ரேகையில் வந்து கை வந்து கட்டாகிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா நீங்கள் எடுக்கிற நூலை பொறுத்து ஒரு சில நூலை ரொம்ப சன்னமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த பூவெல்லாம் பிடிச்சி சுற்றும் போது என்ன ஆகும்னா கை வந்து அந்த கரெக்டாக அந்த இடத்துல விரலில் வந்து கட் ஆகிடுங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கையில் ஒரு பேண்டேட் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கூட சுற்றுங்க. பட் நான்லாம் நிறைய அந்த மாதிரி எனக்கு ஆயிருக்கு.
ஸோ புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நூலுமே கொஞ்சம் திக்காக எடுத்துக்கோங்க. திக்காக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மாலை கட்டுறது வந்து உங்களுக்கு அந்த பிடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து மாலை சுற்றுறப்ப உங்களுக்கு கஷ்டமாக இருக்காது. மாலையோட ஹைட்டு அதிகமாக ஆக என்ன ஆகும்னா மாலையோட வெயிட் வந்து ஃபுல்லாக அந்த ஒரு விரலில் தான் நீங்கள் தாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ ஒரு ஒரு சுத்துக்குமே வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கன்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. லெஃப்ட்டில் வந்து நூல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீளமாக வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த ஊசி கோர்த்து வச்சுருக்கோம் இல்லைங்களா. நான் என்ன பண்ணுவேன்னா கையில் வந்து ஃபுல்லாக ரோல் பண்ணி வச்சுக்குவாங்க. ஏன்னா அது ஒரு ஒரு டைமும் சுற்றும் போது என்ன பண்ணுவேன்னா ஃபுல்லாக இடிக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் அதை ரோல் பண்ணி வச்சுட்டு இந்த மாலையை மட்டும் சுற்றிக்கிட்டே வந்துடுவேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பண்ணியாச்சு. அந்த க்ரீனு கோல்டு க்ரீனு கோல்டு அப்புறம் ஒயிட்டு காம்பினேஷன் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ முன்னாடியே சொல்லியிருந்தேங்க கல்யாண பொண்ணுக்கிட்ட, நான் ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் வைக்க போகிறேன், அப்புறம் க்ரீனு, இந்த காம்பினேஷன் இப்படி தான் வைக்க போகிறேன் அப்படின்னு. அவங்களும் இமேஜின் பண்ணி பார்த்துட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதுவும் இதில் மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாலைக்கு கீழே ஒரு ட்ராப் வரும் இல்லைங்களா. நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்னா மாலை வந்து கீழே ஜாயின் பண்ணுவோம். ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து கொஞ்சம் மாதிரி கட்டிக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் கீழே தொங்குறதுக்கு பீட்ஸ் போட்டு அப்புறம் ஒரு ஒரு இதுலேயும் ஒரு ஒரு பூ எண்டில் தொங்குற மாதிரி வைப்போம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அந்த மாலை வந்து மேலேருந்து எப்படி சைடில் வருதோ அப்படியே கீழே போய் எண்ட் ஆகிற மாதிரி வேணும், கீழே வந்து ட்ராப் எதுவுமே வேண்டாம் அப்படின்ட்டாங்க. நான் வந்து இல்லைங்க மாலைக்கு எப்படி கீழே இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை கொஞ்சமாச்சும் வைக்கலாம் அப்படின்னேன். அப்புறமா சரி கொஞ்சமாக வைங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு என்ன பண்ணேன்னா கீழே ட்ராப் கண்டிப்பாக வேண்டவே வேண்டான்ட்டாங்க. இல்லை ரொம்ப குட்டி ட்ராப்பாக தான் வச்சுருந்தோம். பட் ரொம்ப அழகாக இருந்ததுங்க அவங்களுக்கு. அதுவும் அந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுக்கு போடும்போது ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது. நான் வந்து அப்புறம் தான் யோசித்தேன், நம்ம திங்கிங் லெவலுக்கும் அவங்களோட இப்போத்த ஜென்ரேஷன் திங்கிங் லெவலுக்குமே நிறைய டிஃப்ரென்ஸுங்க. அவங்க வந்து ரொம்ப ட்ரெண்டியாக யோசிக்கிறாங்க அப்படின்ட்டு தான் இருந்தது. அதுவும் அந்த கிறிஸ்டியன் ட்ரெஸ்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாலை போடவுங்க கீழே வந்து ட்ராப் இல்லாதது ஒரு குறையாவே தெரியலைங்க. அந்த ட்ரெஸ்ஸும் ரொம்ப அழகாக இருந்தது, மாலையும் வந்து அந்த ட்ரெஸ்ஸுக்கு பயங்கர பர்ஃபெக்ட் மேட்சுங்க. ஒயிட்டு ஒயிட்டுங்க, ட்ரெஸ்ஸும் ஒயிட்டு மாலையும் ஒயிட்டு. ஸோ அதுவும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆனதுனால கீழே அந்த ட்ராப் வந்து இல்லாத மாதிரியே தெரியலைங்க. எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ இப்படி கூட மாலை கட்டலாம் போல இருக்குது, நாம தான் வந்து ஒரே பேட்டர்ன் இப்படியே தான் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம், இப்போத்த ட்ரெண்டு பசங்கிட்ட நிறைய கற்றுக்கணும் அப்படின்ட்டு தாங்க இருந்தது. ரொம்ப அழகாக வந்திருந்தது. இங்கே பாருங்க, பேசிக்கிட்டே வந்துட்டு அடுத்த பார்ட்டுமே வந்து மேலே ஒயிட் வந்து ஃபுல்லாக கோத்தாச்சுங்க. நான் என்ன பண்ணியிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, மூணு பார்ட்டாக எடுத்திருந்தேன்னு சொல்லிட்டு. ஸோ சென்டரில் வந்து அந்த பார்ட்டு கோத்தாச்சுங்க. அதே மாதிரி அடுத்த மாலைங்க. அது என்னன்னா மாலையை நம்ம கோக்க கோக்க என்ன பண்ணுவோம்னா கரெக்டாக அதுக்கு ஈவனாக வருதா அப்படின்னு சொல்லி மட்டும் கோத்து பார்த்துக்கிட்டே வரணும். ஒரு பூ சேர்த்தி வச்சிட்டாலுமேங்க அந்த டிசைன் வந்து மாறிடுங்க. மாலைக்கு வந்து நம்ம கழுத்தில் போடும்போது ஈவனாக இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கோக்கும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடி வச்ச மாலைக்கு அளவுக்கு அப்படியே வச்சுக்கிட்டே வாங்க. அப்போ தான் பார்த்து பார்த்து கரெக்டாக கோக்குற மாதிரி இருக்கும். நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா மாலை கோக்கும்போது எண்டுலேயும் சரி, ரெண்டு சைடு எண்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த ரெண்டுலேயுமே வந்து நூல்லாம் எதுவுமே வந்து முடிச்செல்லாம் போடவே இல்லைங்க. நம்ம நார்மலாக கோத்துட்டு அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து பார்ட்டில் வந்து அந்த நூலில் தான் பீட்ஸ் வந்து கோக்க போகிறோங்க.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூல் வந்து ரெண்டு மாலையும் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ நம்ம குச்சி கட்டிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மாலை வந்து டைட்டாக இருக்க முடியாது. ஏன்னா நம்ம மாலை வந்து என்னதான் சுற்றினாலும் கொஞ்சம் லூஸ் கொடுக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் டைட் பண்ண முடியாதுங்கிறதுக்காக கீழே வந்து குச்செல்லாம் வச்சு கட்டவே இல்லைங்க. ரெண்டு சைடுமே ஓப்பனாக தான் விட்டுருக்குது. அதுவும் அந்த கழுத்து பார்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா நூல் வந்து ரெண்டு நூல் இருக்குங்க ஒரு ஒரு மாலைக்கும். என்னென்னா நம்ம ஊசி கோக்கும் போது நூல் ரெண்டாக விட்டு கோத்துருப்போம் இல்லைங்களா? அந்த ரெண்டு நூல்லையுமே தனித்தனியாங்க ஒரு ஒரு நூல்லையும் பீட்ஸ் கோத்து நம்ம கழுத்தில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். மாலைக்கு வந்து பார்த்திங்கன்னா கழுத்தில் வந்து ரெண்டு பீட்ஸ் வந்தால் தான் கொஞ்சம் வந்து அழகாக இருக்க மாதிரி இருக்குங்க. நல்லா பார்வையாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு பீட்ஸ் லைன் மட்டும் கொடுத்தோம்னா ரொம்ப பார்வையாக இருக்காதுங்க. ஸோ நான் யூஸ்வலாகவே என்ன பண்ணுவேன்னா முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பீட்ஸ் கொடுக்க தான் ட்ரை பண்ணுவேன். பீட்ஸோட சைஸை பொறுத்து நம்ம வந்து சிங்கிளாக இல்லை டபுளான்னு முடிவு பண்ணிக்கலாங்க. நான் வந்து சின்ன சைஸ் பீட்ஸ்னால ரெண்டு லைன் கொடுத்துருந்தேன். இதே பெரிய பீட்ஸாக இருந்ததுன்னா ஒன்று கொடுத்தாலுமே நல்லா தாங்க இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நாலு சைடுங்க, ரெண்டு மாலைக்கு நாலு சைடு வரும் இல்லைங்களா? நாலு சைடுமே ஈவனாக வந்து ஃபுல்லாக கோத்து முடிச்சுக்கிட்டாங்க. கோத்து முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து அந்த கீழே ஜாயின் பண்ணி அந்த குஞ்சம் வைக்கிறது, மேலே கழுத்து பார்ட்டுக்கு வந்து கோக்கிறது, அது எல்லாமே பண்ணோம். ஆனால் இங்கே கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. எனக்கு இந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சுங்க. இது வரைக்கும் இந்த காம்பினேஷனில் மாலை நான் கட்டினதே கிடையாது. நான் எனக்கு வந்து இந்த காம்பினேஷனே திங்கிங்கே வரலைங்க. இது கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் ஓ இப்படி கூட கட்டலான்ட்டு பயங்கரமாக பிடிச்சி போச்சுங்க. கோழி கொண்ட பூ மிஸ் ஆயிருச்சு. அது இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமோன்னு நினச்சேன். பட் இந்த கலரை அடிச்சிக்கவே முடியாதுங்க. நல்ல ஒரு மாதிரி ராயலாக இருந்த மாதிரி இருந்தது. ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே அது ஒரு தனி அழகு தாங்க. பிளாக் வந்து எப்படி அழகோ அதே மாதிரி ஒயிட் கலருமே அப்படி ஒரு அழகு தான். ஸோ நல்லா அழகாக வந்துருச்சுங்க. ஸோ நாலு சைடுமே மாலை கோத்து முடிச்சதுக்கப்புறம் கீழே குஞ்சத்துக்கு வந்து என்ன பண்ணேன்னா ஊசியில் வந்து மறுபடியும் தனியாக நூல் கோத்துக்கிட்டுங்க. அதே மாதிரிங்க கார்னிஷியா பூ எடுத்து அந்த சென்டரில் தான் கோத்துட்டே வரோம் இல்லைங்களா? சும்மா ஒரு நாலு லைன் மட்டும் கோத்தோங்க. ப்ளஸ் மாதிரி போட்டுகிட்டே வந்தோம். ஏன்னா கீழே வந்து அந்த கொஞ்சம் சின்ன சைஸை தான் கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து கரெக்டாக இருக்குங்க. இது கோத்துட்டு என்ன பண்ணோம்னா அந்த பட்டன் ரோஸ் இருக்கு இல்லைங்களா, கோல்டன் கலரு, அந்த பட்டன் ரோஸுமே கீழே வந்து எண்டில் வந்து கோத்துக்கிட்டோங்க. ஏன்னா அப்ரப்டாக முடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அதை வந்து சாரி மாலை கட்டிக்கிட்டேங்க. மாலை கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த பூவோட முடிகிற இடத்துல அந்த பூ கட்டுற நூல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து முடி போட்டுட்டு இந்த ரோஸை வச்சு அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நெருக்கமாக வச்சுக்கிட்டேங்க. குச்சி வந்து கொஞ்சம் நீட்டுற மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா இருக்க குச்சை வந்து கட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நல்லா நெருக்கமாக சுற்றிக்கிட்டு வந்துட்டேங்க. கோத்தம் அப்படின்னா இவ்வளோ நெருக்கமாக பண்ண முடியாது. நம்ம நெருக்கமாக சுற்றணும் அப்படின்னா தான் கீழே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக அந்த பூ போல் வந்து முடிகிற மாதிரி இருக்குங்க. இல்லைன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஓப்பனாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படின்ட்டுங்க இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு லேயர் ஃபுல்லாக கோத்துக்கிட்டேங்க. நல்லா நெருக்கமாக கோத்துருக்கேன் பாருங்கள். எக்ஸ்ட்ரா உள்ள அந்த காம்பு எல்லாமே கட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாலையோட ஒரு சைடுங்க, ஒரு சைடு வந்து ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு மாலையும் ஜாயின் பண்ணிக்கணும். நம்ம நார்மலாக முடி போடுவோம் இல்லைங்களா, நல்லா டைட்டாக ஒரு ரெண்டு முடி போட்டுக்குவோங்க. ஏன்னா நம்ம மாலை சுற்றுனதுல கண்டிப்பாக கீழே வந்து லூஸாக இருக்கும். நல்லா டைட்டாக ரெண்டு முடி போட்டுக்கிட்டுங்க. அந்த நூலை அப்படியே வச்சுட்டு இந்த பூ வந்து நம்ம ஆல்ரெடி தனியாக கொஞ்சத்துக்கு கோத்துருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் கட்டி ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணும்போது நல்லா இறுக்கமாக கட்டினீங்கன்னா அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா கோத்தப்ப கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி இருக்கும். இறுக்கமாக கட்டும்போது பார்த்திங்கன்னா நல்லா டைட் ஆகிடுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா அந்த இடத்துல வந்து அமைப்பாக வந்த மாதிரி இருக்கும். க இது நல்லா டைட்டாக கட்டிட்டுங்க எக்ஸ்ட்ரா உள்ள நூலை கட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. கீழே வந்து கோல்டு கலர் கொடுத்தோன்னே நல்லா எடுப்பாக இருந்ததுங்க. கழுத்துக்கு வந்து பீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் பீட்ஸ் இருக்குது இருந்தது. இந்த பீட்ஸ் வந்துங்க வால்மார்ட்டு, மைக்கேல்ஸு, ஹாபி லாபி எல்லா கடையிலுமே கிடைக்குங்க. எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்கும். சைஸும் வந்து நிறைய சைஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். இது எப்படி கோக்கணும்னாங்க, கழுத்து பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நூல் இருக்குங்க. ஏன்னா நம்ம ஊசியில் நூல் கோக்கும்போது ரெண்டு சைடு நூல் இருக்கும் இல்லைங்களா? ஒரு ஒரு மாலை சைடுமே ரெண்டு நூல் இருக்குங்க. நீங்கள் ஒரு சைடு மாலையை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த ரெண்டு நூல்லையுமே வந்து தனித்தனியாக பீட்ஸ் கோருங்க. என்னென்னா நம்ம ஊசி வந்து நம்ம நூல் வந்து பார்த்திங்கன்னா மாலை கட்டும்போது நல்லா நீளமாக விட்டுருப்போம் இல்லைங்களா? அந்த நூலை வந்து ஊசியில் கோத்துக்கிட்டு அந்த ஊசி வழியாக நீங்கள் பீட்ஸ் கோத்திங்க அப்படின்னா சீக்கிரம் கோத்தரலாங்க. நம்ம கையில் வந்து பீட்ஸை வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டுக்குள்ளே விடணும்னா கண்டிப்பாக விடுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ ஊசியில் ஜாயின் பண்ணி நீங்கள் கோத்துட்டே வந்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். என் கன்னிக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மாலை கட்டுறேன் அப்படின்னாவே கண்டிப்பாக பீட்ஸ் கோக்கிறதுக்கு வந்துருவாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து பீட்ஸ் கோக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்போ மாலை கட்டினாலும் மம்மி நான் வந்து கோத்து கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவான். இங்கே பாருங்கள், அந்த நூல் ரெண்டு நூல் இருக்கு இல்லைங்களா? ஸோ அளவாக வந்து பீட்ஸ் எவ்வளோ வேணும்னு சொல்லி அளந்துக்கிட்டு அவங்க கொடுத்த மெஷர்மெண்ட்லிங்க தனித்தனியாக கட்டிக்கிட்டேங்க. அங்கே பாருங்கள் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்ட்டு. ஒரு சைடு மட்டும் பீட்ஸ் கோத்துட்டுங்க. என்ன பண்ணணும்னா அந்த பீட்ஸோட எண்ட் இருக்கு இல்லைங்களா, ஃபஸ்ட்டு அந்த பீட்ஸை வந்து ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கணுங்க. ரெண்டு நூலையும் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த நூலை வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்னொரு கழுத்து பார்ட்டோட ஜாயின் பண்ணிக்கணும். என்னன்னாங்க, நீங்கள் வந்து ரெண்டு சைட்லையுமே பீட்ஸ் ஈவனாக கோத்துட்டு சென்டரில் கூட கட்டலாம். கட்டினோன்னா என்ன ஆகும்னா அந்த வெயிட் வந்து கரெக்டாக சென்டரில் தான் வந்து இழுக்கிற மாதிரி இருக்குங்க. சம்டைம்ஸ் நம்ம முடிச்சு நல்லா போடல அப்படின்னா மாலை வந்து கொஞ்சம் விழுந்துற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு சைடாக எண்டாக நீங்கள் கட்டும்போது அந்தளவுக்கு வந்து வெயிட் இழுக்கிற மாதிரி இருக்காதுங்க. ஸோ இந்த அளவுக்கு முடி போட்டுட்டு எக்ஸ்ட்ரா நூலை கட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். இங்கே பாருங்கள், மாலை வந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ அம்சமாக இருக்குதுன்ட்டு. அது அந்த பீட்ஸ் பாருங்களேன், கலர் காம்பினேஷன் கரெக்டாக அந்த கோல்டன் அந்த ரோஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆன மாதிரி ஆயிடுச்சு. மாலை கட்டி முடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நைட்டு வந்து ஒரு பத்து பதினோரு மணியே ஆயிடுச்சுங்க. சாயங்காலம் நாலு மணிக்கு என்னமோ ஆரம்பிச்சது. ஃபுல்லாக வந்து அந்த மெஷர்மெண்ட்லாம் பார்த்து கரெக்டாக ஈவனாக எல்லாம் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சிங்க. மாலை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து அடுத்த நாள் தான் வந்து பிக் பண்ணுற மாதிரி இருந்தது. நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா கிளிங் ராப் இருக்கு இல்லைங்களா, மாலையில் வந்து ஃபுல்லாக ரோல் பண்ணிட்டுங்க நான் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மாலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பார்த்து பாங்காட்ட கட்டுறோமோ அந்தளவுக்கு பத்திரமா ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்கணுங்க. ஏன்னா அந்த ஃப்ரிட்ஜில் வைக்கும்போதே பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து உள்ளே தள்ளி வச்சிட்டோம் அப்படின்னா அங்கே சில்னஸ் அதிகமாக இருக்குங்களா.
பூ வந்து எவ்வளோ நல்ல பூவாக இருந்தாலும் வெம்பி போன மாதிரி ஆகிடுங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டதே வீணாக போன மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்லேயே வச்சுருங்க. ரொம்ப உள்ள தள்ளி மட்டும் பூ வைக்காதீங்க. ஏன்னா நம்ம பாக்ஸ்லேயும் போட்டு வைக்கல இல்லைங்களா, மேலாப்பில் தானே வைக்கிறோம் இந்த கிளிங் ரேப் போட்டு. ஸோ அதனால் நீங்கள் முன்னாடி தள்ளி வச்சிங்கனாவே கரெக்டாக தாங்க இருக்கும். என்கிட்ட ஒரு கூலர் பாக்ஸுமே இருந்தது. ஸோ நான் கொடுக்கும்போது என்ன பண்ணேன்னா அந்த ஜெல் பேக்லாம் போட்டு மாலையை வச்சு கொடுத்துட்டேங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னு சொன்னாங்க. பொண்ணுக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப நல்லா இருக்குதுன்னாங்க. அது என்ன சொன்னாங்கன்னா, மாலை ரொம்ப பிடிச்சிருக்குது, இதை எப்படி ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறது அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. கேட்டோன்னே மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சுங்க. பரவாயில்ல, நம்ம போட்ட எஃபர்ட்டுமே வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது. எப்பயுமே பாருங்க, நம்ம வந்து உண்மையாக போடுற எஃபர்ட்டுக்கு கண்டிப்பாக பலன் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது வந்து நூறு பர்சன்ட் இல்லைங்க, இரநூறு பர்சன்ட் உண்மைதான். அந்த பலனை எதிர்பார்க்காம நம்ம பக்கத்தில் போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அதுக்கான அவுட்புட் வந்து தானாக வரும்பாங்க. அப்படிதாங்க வந்துச்சு. இங்கே பாருங்க, அந்த கிளிங் ராப் வந்து பார்த்தீங்கன்னா மாலையோட நீளத்துக்கேங்க நான் என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அடியில் வந்து வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் மாலைக்கு மேலே இந்த கிளிங் ராப்பை வச்சு நல்லா டைட்டாக வச்சுட்டுங்க. அதை வந்து லைட்டாக அழுத்தினாவே நல்லா ஒட்டிக்கோங்க. ஒரு மாலைக்கு மேலே இன்னொரு மாலை வச்சாலும் ஒன்றுமே ஆகாது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த டிஷ்யூ இருக்கு இல்லைங்களா, பேப்பர் டவலு, அதை நனைச்சி அந்த ஈர டிஷ்யூமே சுற்றுறாங்க. பட் நான் அதை வந்து பண்ணது இல்லைங்க. அது ஒரு டைம் பண்ணி பார்க்கணும் எப்படி செட் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ மாலை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே இந்த மாலை வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துங்க. டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன் தான், நல்லா ராயலாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.